வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு ஒரு வித்தியாசமான மங்களகரமான நிறத்தில் ஒரு மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய ஆனால் கொடியில் பூக்கக்கூடிய ஒரு அரிய வகை பூச்செடி வளர்ப்பு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் சொன்ன மஞ்சள் நிற பூ இதுதான். பார்க்குறதுக்கு நம்ம தங்க அரளி பூக்கள் மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்சம் அந்த கப் ஷேப் வந்து வேறு மாதிரி இருக்கும். இதழ்கள் வந்து ஒரு அஞ்சு இதழ்கள் தான் இதில் இருக்கும். நல்லா பெரிய பெரிய பூவாகவே இருக்கும். அது தங்க அரளி வந்து மரத்தில் ம பூக்கக்கூடியது, இது வந்து கொடியில் பூக்கக்கூடியது. இந்த செடியோட பேர் Cat's Claw அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த பூனை நகங்கள் மாதிரி இந்த செடிகளுக்கு இடையில வந்து ஒரு மூணு விரல்கள் மாதிரி இருக்கும். இந்த வீடியோவில் பின்னாடி காமிக்கிறேன் அதை. இந்த பூக்கள் வந்து கிட்டத்தட்ட இந்த டெக்கோமா ஃப்ளவர்ஸ் கூடயும் ஒத்து வரும். இதுக்கு வந்து ஃபன்னல் க்ரீப்பர், அதுக்கப்புறம் எல்லோ ட்ரம்பட் வைன் கூட இன்னொரு பேர் இருக்குது. நல்ல ஃபாஸ்ட் க்ரோயிங் பிளான்ட் தான் இது வந்து. இந்த செடியோட தாயகம் பார்த்திங்கன்னா டிராபிக்கல் அமெரிக்கா. இது வந்து இப்போ நம்ம ஊர்லேயுமே கிடைக்குது. நம்ம கிளைமேட்லேயுமே இந்த செடிகள் வந்து நல்லா படர்ந்து நிறைய பூக்களும் தருது. பூக்கள் வந்து ஒரு நாள்ல பூத்து மறுநாள் உதிராது. ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து செடியிலே இருக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து இந்த பூக்கள் வந்து வாடி உதிர ஆரம்பிக்குது. இந்த பூனையோட நகம் மாதிரி இருக்கும்னு சொன்னேன் பார்த்தீங்களா? இந்த தெரியுது, அந்த ஒரு மூணு விரல் மாதிரி தெரியும். அது முள்ளு மாதிரி இருக்கும். நம்ம கையில் அப்படி டச் பண்ணி பார்த்தோம்னா கையில் வந்து நல்லா அப்படி கவ்விக்கிறோம். இதை வச்சு தான் வந்து க்ரீப்பராக வந்து நம்ம கயிறு எதுவும் சப்போ கொடுத்தாலுமே அது வந்து அந்த அந்த விரல்கள் மாதிரி இருக்கிறத பிடிச்சி அப்படி மதில் மேலே கூட ஏறிடும். நம்ம காம்பவுண்ட் வால் பக்கத்துலலாம் வச்சுருக்கும் போது அந்த காம்பவுண்ட் வாலில் ஆட்டோமேட்டிக்காக அதுவாகவே வந்து பிடிச்சி மேலே ஏறிடும். இந்த இப்போ செடி வந்து நான் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ரெண்டு மூணு ஷார்ட்ஸ் கூட இதுக்கு முன்னாடி போட்டிருப்பேன். அப்போ வந்து சின்ன செடியாக தான் இருந்தது. சின்ன செடியிலே இந்த செடி இந்த பூக்கள் வந்து நிறைய பூக்கும். கொஞ்சம் இடம் இருந்தாலே போதும், அதில் அப்படியே பிடிச்சி நல்லா மேலே வரையும் பரவிடும். என்கிட்ட ரெண்டு பிளான்ட் இருக்குது. இன்னொரு பிளான்ட் பார்த்திங்கன்னா அந்த செவத்து சைடில் தான் வச்சுருக்கேன். செவத்து சைட்லேருந்து அதுவே அந்த பைப்பை பிடிச்சி மேலே ஏறிடுச்சு. மேலே போய் அந்த இது மாதிரி ரூஃப் மேலே கூட நல்லா படர்ந்து இருக்குது. இந்த செடி வந்து காம்பவுண்ட் வாலுக்கு பக்கத்தில் தான் வச்சு அதுக்கு மேலே அந்த இது ரூஃப் மேலே தான் கெட்டி விட்டுருக்கேன். அதிலே இப்போ வந்து நல்லா படர்ந்து நிறைய பூக்கள் தந்துக்கிட்டு இருக்கு. காம்பவுண்ட் வாலுக்கு மேலே ஏற்றி விட்டு கீழே வரைக்கும் படர விட்டோம்னா அப்படியே படர்ந்து அந்த காம்பவுண்ட் வாலே ஒரு எல்லோ கலரில் இருக்கும். அந்த அளவுக்கு நிறைய பூக்கள் பூக்கக்கூடியது. இந்த பிக்சரில் காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி நிறைய பூக்கள் பூக்கும். இதுக்கு வந்து சூரிய வெளிச்சம் நல்லா இருக்கணும். ஆனால் எனக்கு வந்து கரெக்டாக ரொம்ப சூரிய வெளிச்சம் படுற இடத்துல இல்லை, ஒரு செமி ஷேடான இடத்துல தான் வச்சுருக்கேன். காம்பவுண்டு ஒட்டினாப்பில் ஒரு டுவெண்ட்டி லிட்டர் வாட்டர் கேனில் தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு அந்த தண்டுகள்லாம் பார்த்தாலே தெரியும், நல்லா வெல் ரூட் ஆயிடுச்சு, நல்லா திக்காகவும் ஆயிடுச்சு. நல்லா உட்டி ஸ்டெம்முன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இந்த ஸ்டெம்ஸ் எல்லாமே நல்லா திக் ஆயிடுச்சு. இந்த செடிகளை வந்து ப்ரொபகேட் பண்ணுறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸி அப்படின்னு சொன்னாங்க. நான் இன்னும் ட்ரை பண்ணல. ஏன்னா இப்போ வந்து நிறைய பூக்கள் பூத்துறதுனால இந்த பூத்து முடிஞ்ச பிறகு கட் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து ப்ரொபகேட் பண்ணி பார்க்கணும். இதில் வந்து ஒரு கணுவுக்கு கணு வந்து ஒரு வேர் மாதிரி இருக்கும். மணி பிளான்ட்லாம் ஒரு மாதிரி வேர் வேறாக வந்திருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். கரெக்டாக அந்த இடத்துல கட் பண்ணி அது ரூட்டு வந்து அந்த மண்ணுக்குள்ளே போகிற மாதிரி வச்சா ஈஸியாக ப்ரொபகேட் ஆயிரும். இந்த செடிகள் வந்து செமி ஷேட்லேயுமே நல்லா வளருது. ஃபுல் சன்லைட்டில் வைக்கும்போது இன்னுமே நல்லா வளரும் அப்படின்னு நினைக்கிறேன். மண் கலவை வந்து நார்மலாக எல்லா செடிகளுக்கும் கொடுக்குற மாதிரி ரெண்டு பங்கு தோட்டத்து மண், ஒரு பங்கு கொக்கோபீட், ஒரு பங்கு மணல், அதுக்கப்புறம் கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கு, அப்புறம் தொழு உரம், இவ்வளவும் சேர்த்து தான் இந்த பூச்செடியை வச்சுருக்கேன். இந்த மழைக்காலம் வர்றதுக்கு முன்னாடி வந்து அந்த ரூட்டுக்கு வந்து ஃபங்கல் அட்டாக் எதுவும் வராமல் இருக்கிறதுக்காக சாஃப்ட் பஞ்சிசைடு வந்து அப்ளை பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து ஏதாவது ஒரு உரம், இன்ஆர்கானிக் இல்லைன்னா ஆர்கானிக் எந்த உரம்னாலும் கொடுக்கலாம். நான் சாண எரு கொடுத்துருக்கேன், டிஏபியும் கொடுத்துருக்கேன். அப்புறம் ரோஸ் மிக்ஸுக்கெலாம், ரோஸ் செடிகளுக்கெல்லாம் போடும்போது அந்த உரம் கூட கொடுத்துருக்கேன். எந்த உரம்னாலும் கொடுக்கலாம். இந்த செடிகள் வந்து நல்லா பச்சை பசேல்னு நல்லா செழிப்பாகவே இருக்குது. வாட்டரிங் வந்து மழை காலம் தவிர மற்ற வெயில் காலங்களில் எப்பயுமே டெய்லி காலையில் வந்து தண்ணி ஊற்றி விட்டுருவேன். இன்னொரு ப்ளஸ் என்னென்னா, இந்த செடிக்கு வந்து இது வரைக்கும் நோய் தாக்குதல் எதுவுமே வந்ததில்லை. மற்ற க்ரீப்பர் செடிகள்லாம் கூட அந்த மாவு பூச்சி, அதுக்கப்புறம் த்ரிப்ஸ் அட்டாக்லாம் கூட மற்ற செடிகளுக்கெல்லாம் வந்திருக்கு. இதுக்கு வந்து அந்த மாதிரி பூச்சி தொல்லை எதுவுமே இது வரைக்கும் வந்ததில்லை. வந்தாலும் பெரிய அளவில் இருக்காது. அதுக்கு வந்து நீம் ஆயில் ஸ்ப்ரே மற்ற செடிகளுக்கு கொடுக்கும்போது கொடுத்தாலே போதும். அது கூட நான் இந்த செடிக்கு வந்து இன்னும் கொடுத்ததே இல்லை. இந்த Cat's Claw செடி வந்து பூக்கள், வேர், இலைகள் எல்லாமே அதீத மருத்துவ குணம் உள்ளதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம வீடுகளில், நம்ம நாட்டில் வந்து நம்ம இதை வந்து ஒரு ஆர்னமெண்டல் பிளான்ட்டாக தான் வளர்க்குறோம். இந்த செடியை நான் ஒரு ஆன்லைன் நர்சரி மூலமாக தான் வாங்கினேன். வாங்கும்போதே ரெண்டு பிளான்ட்டாக வாங்கினேன். ஒரு சின்ன செடி தான் ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு கேரளா ஆன்லைன் நர்சரி மூலமாக வாங்கினேன். அவங்க வந்து அனுப்பும்போது வந்து மேக்ஸிமம் வந்து பேர் ரூட்டாக தான் அனுப்புவாங்க. அந்த வேர் வாடாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் வந்து கொக்கோ பீட் மட்டும் வச்சு அனுப்புவாங்க. சில சமயம் வந்து அந்த செடிகள் வந்து டை ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து இது ரேர் பிளான்ட்டு அப்படின்றதுனால நான் வாங்கும் போதே சரி எதுக்கு இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி ரெண்டு பிளான்ட்டாக வாங்கினேன். பட் லக்கிலி ரெண்டுமே வந்து நல்லா வளர்ந்துருச்சு. இப்போ உங்களில் யாருக்காவது இந்த Cat's Claw plant வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து அட்ரஸ் கொடுக்குறேன். இந்த Cat's Claw பூச்செடி வளர்ப்பு பற்றின டிப்ஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு புதிய வகை செடியை பற்றிய பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை நண்பர்களே.